வேலும் மயிலும் சேவலும் துணை. விடமளவி அரிபரவு எனத் தொடங்கும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். விடமளவி அரிபரவு விழிகுவிய மொழிபதற விதறிவளை கலகலன அநுராகம் விளையமிருக மதமுகுள முலைபுளக மெழநுதலில் வியர்வுவர அணிசிதற மதுமாலை. விடமளவி அரிபரவு விழிகுவிய மொழிபதற விதறிவளை கலகலன அநுராகம் விளையமிருக மதமுகுள முலைபுளக மெழநுதலில் வியர்வுவர அணிசிதற மதுமாலை. அடரளக மவிழ அணி துகிலகல அமுது பொதி இதழ் பரவியுருகி அரிவயரோடே அமளிமிசை அமளிபட விரக சலதியில் முழுகி அவசமுருகினும் அடிகள் மறவேனே. அடரழக மவிழ அணி துகிலகல அமுது பொதி இதழ் பருகி உருகி அரிவயரோடே அமளிமிசை அமளிபட விரக சலதியில் முழுகி அவசமுருகினும் அடிகள் மறவேனே. உடலு முயலகன் முதுகு நெரு நெரென எழு திமிர உரகர்பில முடிய ஒரு பதம் ஓடி உருவமுது ககன முகடிடிய மதிமுடி பெயர உயர அகில புவன மதிர வீசி. உடலு முயலகன் முதுகு நெரு நெரென எழு திமிர உரகர்பில முடிய ஒரு பதமோடி உருவமுது ககன முகடிடிய மதிமுடி பெயர உயர அகில புவன மதிர வீசி. கடககர தலமிலக நடனமிடும் இறைவர் மகிழ் கருதரிய விதமொடழகுடனாடும் கலபகக மயில் கடவி நிருதர் கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. கடககர தலமிலக நடனமிடும் இறைவர் மகிழ் கருதரிய விதமொடழகுடனாடும் கலபகக மயில் கடவி நிருதர் கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. கடகமுடன் அமர் பொருத பெருமாளே பெருமாளே.